மலைய நிலைய குறைய பிடித்த
மலைய நிலைய குறைய பிடித்த கோபால கண்ணா உங்கள் பாதம் அதை போட்டு செய்தேன் கோபால கண்ணா. ஆண்டவா, தங்களுடைய பாதாள வளங்களுக்கு ருக்மணி பிராட்டி கோடான கோடி வணக்கம்.
ருக்மணி, ஆ ஆமா, எம்மா வாழி நீ மயிலே பாதம் பணிந்த ருக்மணி நீ மாமி வா குயிலே வாழ்குவாய் வாழ்குவாய் அம்மா நீ ஒரு தாழ்வாழ்வு நேராமல் பல காலமும் நலமாகவே பல காலமும் நலமாகவே குணம் போலவே மனம் போல ஆசீர்வாதம். தேவி பாதத்தில் விழுந்தபடியால் சுகஜீவியா ஆசீர்வாதம் மங்களம் நாட்டு இருந்து சுகஜ வந்து கேளம்மா.
ஆண்டவா, பாக்கியமான ஒரு கருத்து ஒன்று. வாரம் அளித்த வாரம் அளித்த மன்னவரே தானே கண்ணாலே ஐயா, வாரம் அளித்த மன்னவரே தானே கண்ணாலே இந்த வஞ்சியாரோ இந்த வஞ்சியார் வார வார என்னமோ. ஆண்டவா, இவ்வளவு காலம் இல்லாமல் இல்லறத்தில் இருக்கின்ற நேரத்திலே தாதிமார்களை விடுத்து ஐயா கரணம் அது மதிய கரணம் அது மதிய இந்த தினத்தில ஏன் கூப்பிட்டீங்க?
ஆ இல்லாமல் ஆ விடுத்து ம் அதானே.
என்ன காரணம்?
ஆ ஐயோ போச்சு.
வீட்டை போட்ட வேலை அப்படியே கிடக்குது. மாட்டு சாணி வாரணும், ஆட்டு சாணி வாரணும். நான் ஒரே பொம்பளை, இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் அம்மா.
ஆமா அரே உம்மள
ஏங்க, நான் மாட்டு நடந்து கிடக்குறேன்.
ஆ
வீட்டுல ஒரு பொம்பளை ஒண்டியா நான் கஷ்டப்படுறேனே, மாட்டு சாணி ஆட்டு சாணி வாரணும். ஏண்டா எங்க ஒத்து உழைக்கிற?
உன் கூட நான் நான் தான் ஒத்து அடிக்கிறேன். என்ன உன் கொடுத்தான் இப்பதானே போய் ஓடுறேன். நான் தான்
ஏங்க வாத்தியார, எங்க ஒத்து உழைக்கிற?
நான் தான் ஓடுறேன் ஓடியாரன்.
ஏங்க
ஒத்த கொம்பு மாடு வேற பால் கறக்காத கிடக்குது.
ஆ இப்ப ஏன் கூப்பிட்டேன்னு கேட்கறேன். என் மணியா
இந்த கெடாடு, ஏங்க கெடாடு குட்டி போட்டுக்குதுங்க.
இந்த தினத்துல இவ்வளவு வேலை கிடக்குது. சீ போடு, கெடா போடலடா, கெடா குட்டி போடுதுப்பா.
போடவே போடாது.
ம்
மாறா புகழ் படைத்த பாண்டவரை ராஜாக்கள் நிந்தாது செய்கிறார்கள்.
என்ன வார்த்தை?
அவரை காக்க வேண்டும். நான் சென்று வரட்டுமா?
இதுக்கு தானே என் வீட்டுக்காரன் நான் இந்த மாதிரிலாம் பேசுவார் சொல்லிட்டா
உள்ள கொத்த காட்சி மணி மூடுறோம்.
ம்
நானே பொறுமையா இருக்க கூடாதுன்னு நம்ம வீட்டு வேலையை மாட்டை பார்த்தோமா, ஆட்டை பார்த்தோமா, பொண்டாட்டி பார்த்தோமா, புள்ள பார்த்தோமா, இங்க நம்ம வீட்டு குடும்பத்தை இங்க என்ன சுத்தி எடுத்தாரு பாருங்க.
அனுப்பிச்சு விடு. ஏமா சாமியும் போட்டி ஆயிட்டாரா?
ஆமாட்டா,
நான் ஒரு பொம்பளை லோல் பண்ணி கிடக்குறேன். அத்தை மக்கா அத்தை மக்கா அத்தை மக்கா எந்த
என்னில் பாதி அவள்.
தெரியுது தெரியுது.
நேரமும் அத்தை மக்கக்கிட்டே
ம் ம் தெரியுது தெரியுது.
வாய் என்னில் பாதி அவள். ஏய் இந்த கம்முனு.
ஏங்க நம்ம வீட்டுல எம்மா வேலை கிடக்குது. நான் ஒழிச்சு ஒழிச்சு ஓடா போறேன்.
ஆமா போயிட்டோம்.
போயிட்டுமா
ம் என் பொண்டாட்டி ஓய்ஸ் ஓய்ஸ் ஓடா போட்டான்.
ம்
ம்
நான் ஒழிச்சு வண்டியா ஓடா போறேன்.
ம்
நீ வெண்ணெய் தைரியமா தின்னு போட்டு அத்தை மக்கா அத்தை மக்கா அத்தை மக்கா தான் பாப்போம். பொண்டாட்டிய பார்த்தோமா, புள்ளைய பார்த்தோமா, ஆட்டை
ஆ
இல்லை
பார்த்தோமா, மாட்டை பார்த்தோமா.
என்னடா
என்ன நல்லா ஓட்ஸ் சாப்பிட்ற பாருங்க, ஓட்ஸு கஞ்சின்னு.
ஏங்க ஏங்க நீங்க போறதே போறீங்க.
ஓ சாப்பிட்றோம். ஆ ம் வீடியோ எடுத்துனே பாடுறான்.
ஏங்க
இந்த போட்டோ என்ன ஆகுறது?
போறீங்க போறீங்க ஒத்த கொம்பு மாட்டு பாலை கறந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ ஆ பாருப்பா என்ன ஓ சாப்பிட்றீங்க. ம்
ஒரு வாட்டி தான் சொன்னேன் நான்.
இல்லையா நான் பாலை கறந்து காய்ச்சி குடுக்கற குடிங்க.
ஆ
குடிச்சிட்டு நீங்க ஒரு நாள் என்கிட்ட படுத்து முடங்கி கறந்துட்டு போங்க.
நான் நான் நாயாடா நான் டேய்
மொடை.
நான் ஒரு பொம்பளை எம்மா வேலை தான் செய்ய முடியும்.
ராய் ஒரு பொழுது முடங்கி அடக்கத்துல என்னடா இது? ஏன்டா இல்ல ஏடா மணியா
ஏன் மருமோன
ம் இல்லை.
இதெல்லாம் என்னதான் இதெல்லாம்
நானும் சாமி பொண்டாட்டி எனக்கு ஆசை பாசம் இருக்காது.
ம் இல்லை உங்க ஆமா உணவு ஆமா சாமி பொண்டாட்டி உணவும் கிளம்புமா.
இருக்கு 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 இருக்கு.
என்னோட ஆயிரத்தி எட்டு பட்டமாதர்கள் வச்சு பொண்டாட்டி பட்ட மாதர்
அது எட்டு பச எட்டு பொட்டை பசங்களை வச்சுக்கிறியா?
ஆமா மீதி பூரா கெடா பசங்க, கெடா பசங்களை பூரா பொட்டையாக்கி வச்சுக்கிறேன்.
பட்ட பசங்கடா பட்ட மாதர்
யாரா வந்து போடுறாப்பல.
கட்சி உதற வாச்சார.
ஏமா நான் போய் வரேன்.
ஏங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க.
ஆ மணி ஆயிடுது. ஆஹா ஐயோ ஐயோ முகாரம் பாவம்
நான் யார போய்
ஐயோ மாணவரான் கேள்வி கேட்பான்.
என்ன பாடுறது, நான் என்ன விடுறது?
சாமி அங்க போயிட்டு நான் யார சோடிக்கிறது?
ம்.
ஐயா போய் வாரும் மன்னவாரே, ஐயா போய் வாரும், ஐயா போய் வாரும், ஐயா போய் வாரும் மன்னவாரே, உங்க பொண்ணாடி. ஏங்க போனமா வந்தமான்னு இருக்கணும்.
சென்று வரேன். உடனே வந்துடுறேன்
போய் அத்தை மக்களை பார்த்தா அங்கே இருக்கக்கூடாது. நான் பொண்டாட்டிங்க இருக்கிறேன்.
வந்துடுறேன் டக்குன்னு வந்துடுறேன்.
சீக்கிரமா வாங்க. நான் பாய் தலைக்காணி போட்டு பால் பழம் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
மாதவா
ஆ நேராக இந்திரா உலகம் வந்து விட்டோம்.
இந்திரா இந்திராபுரி தருமன் என்ன சொல்லிட்டு வா.
இந்திராபுரி வந்து விட்டோம் ஐயா மக.
கோவிந்தா கோவிந்தா நாராயணா.
தருமா ஆஹா தருமாரே வாடி நீ பதம் அணிஞ்சு நான் வந்த உடனே உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டேன்.
சுவாமி நல்லது சுவாமி.
அடுத்த காரணம் என்ன?
சமாச்சாரம் தெரியாது.
ம் ஆ சரி.
திருவுலகத்தை சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் நேற்று வந்தார். என்னுடைய தந்தை இறந்து அதான் சொர்க்கம் சேராத நரகத்திலே இருக்கின்றாரே என்னுடைய தந்தை.
ம் பாண்டு மகாராஜன் இறந்து சொர்க்கம் போல. ஆ சொன்னா
அது நான் சொர்க்கம் போகணும்னு சொன்னால் யாரும் செய்யாத மகத்தான அதாவது தரும ராஜ சுய மக விழா.
ஒரு யாகம். ஓ அந்த யாகத்துக்கு பேரும் வச்சானா?
ஆமாச்சு நான் சொன்னான்.
ஆ
அது எப்படி செய்யுதுன்னு விளக்க முடியல மாமா.
கையால தான் செய்யணும்.
என்ன கேட்டா?
நீ உங்களை தான் துணை கொண்டு செய்ய சொன்னான்.
ஓ நான் சொன்ன மாதிரி செய்வேன்.
ஆமா ஆமா.
ராஜசூய யாகம் அது பேசவும் எளிதாகுமோ?
ஐயோ பேசாம
ஓ ராஜரே கேளுமப்பா ராஜ சுய மகவிழா என்றால் யாரும் செய்யாத ராஜசுயகம் என்று சொல்ல முடியான ராஜராஜாக்கள் செய்யக்கூடாத யாகம் ஒருவரும் செய்திருக்க கூடாது.
ஆமா சுவாமி. ஆ யாகம் ஆமா செய்தால்
அது போல ஒரு யாகத்தை செய்தால் உன் தந்தை பாண்டு மகாராஜன் சொர்க்கம் சேருவார் அப்படி என்று நாரதனிடம் உன் தந்தை சொல்ல, நாரதன் ஓடி வந்து என் பிள்ளைகளிடமா உங்களிடம் சொல்ல அந்த யாகம் செய்யணும்.
ஆமா சுவாமி. ஆ நாரதன் சொன்னார். ஆமா. ம் சொல்லுங்க. ஆமா ஆமா சுவாமி.
கேள்விப்படுகிறியா?
நான் எங்கே நான் பார்த்தேன் நிற்க செய்து கொடுங்க.
ஏங்க அது கருப்பா இருக்குமா சிவப்பா இருக்குமா?
அந்த யாகம் செய்யணும்னா இப்ப கூட இந்த நடப்பு நாளைக்கு கருமாதி ஒரு தோராயமா ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணுவான்,
ஆமா. ஆ ஆ செலவாகும்
ம்.
இல்ல ஒரு ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணுவாங்க
செலவாகும்.
ஆமா.
இவங்க சொர்க்கம் போறதுக்கு.
ஆமா.
ம்.
ஆனா உங்க அப்பா சொர்க்கம் போவ எவ்வளவு பணம் தெரியும் தெரியுமா?
ஆ
தேவை லக்கம் இல்லாமலே ஒரு பொக்கிஷ திரவியம் ரத்தின வகைகள் வேண்டும் தர்மநந்தானா ரத்தின வகைகள் வேண்டும்.
அது எவ
நானே தீர்த்துருவேன். சுவாமி லக்கம் சொன்னா இதுல பணத்தால செய்யறது கிடையாது.
சொன்னால் ஆ
ஒன்பது நவரத்தன கற்கள் திரவியம் இதை போல நிறைய கொண்டு வந்து சேகரித்து, இப்ப விழான்னு சொன்னா நிறைய பேர் வருவாங்க, மக்கள் எல்லாம் வருவா, ஏழை பாழை எல்லா ஜனமும் வரும்.
தெரிவிங்கள். ஐயோ. ஆமா. கொண்டு வந்து அதை சேகரித்து ஆமா வருவாங்க தான். ஆ ஆமா ஆ ஆமா.
அவங்களுக்கு நீ என்ன கொடுப்ப இல்லையே?
எதுவும் கையில் கிடச்சது வாரி கொடுப்பேன்.
மணிகண்டன் வராம ஒரு விழாவுக்கு
ம்.
ஆமாம், ஒரு பத்து ரூபா ஒரு ஐம்பது ரூபா.
அப்படி கொடுக்க கூடாது.
ஆ ஆ ஆ
அவனு கேட்க மாட்டான். நீ அந்த பொன் பொருளை அப்படி அள்ளி கொடுக்கணும்.
அள்ளி கொடுக்கணும் என்கிட்ட இருந்தால் தானே அள்ளி கொடுக்குறதுக்கு.
அந்த மாதிரி கொடுத்தாதான் உங்க அப்பா சொர்க்கம் போவாரு, உனக்கு பேரும் புகழும் வரும்.
ஆ ஐயோ.
அந்த யாகத்தை செய்யும் தர்ம ராஜ சுய மக விழான்னிய அதுக்கு தேவையான பொன்பொருள்
ஆமாம். என்கிட்ட ஏது மாமா பொன்பொருள்?
உங்கள்கிட்ட இல்லையா?
நாங்களே பஞ்ச பாண்டவர்னு சொல்லுவாங்க.
தேச தேசங்கள் ஏகி ஆட ஜெயித்திட அரசரை ஆட திரவியம் வேண்டுமாடா தர்மபூபா திரவியம் வேண்டுமாடா. நாடு என்பது அவனி ஐம்பத்தாறு தேசம்.
உண்டுதான்.
இது எல்லா நாடும் அடக்கம்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு நாட்டுக்கு போய் நாடு என்ன இப்ப ஊரு இல்லையா?
ஆ இருக்கு.
இது என்ன ஊரு?
இது என்ன சொன்ன?
திருநாவூர்.
ஆ சிறாவூர்.
ம் பக்கத்துல ஆதனப்பட்டு, என்னடா குன்னம், கரசானூர், மயலம், பரங்கனி, இப்படி நிறைய சிற்றூர்லாம் இருக்குது இல்லையா?
ஆமாம். ஆ குன்னம் கரதானூர். ஆமாம். ஆ இருக்கு இருக்கு.
அந்தந்த ஊருக்கு ஒரு தலைவர் இருப்பார்.
ஆ இருப்பாங்க.
ஐயா தலைவரே, எங்க அப்பா சொர்க்கம் போகணும், கொஞ்சம் இப்ப டொனேஷன்றாங்க பாரு, அதுதான் அது.
ஐயா அதனால ஆமாம். ஓ அப்படியா?
இப்ப டொனேஷனா மாதிரி தான் நாம ஒரு ஒரு நாட்டுக்கு போய் ஐயா அரசரே எங்க அப்பா சொர்க்கம் போறாரு, கொஞ்சம் திரவியம் கொடு அப்படின்னு அவன் என்ன பண்ணுவான்?
ம் ம் போய் ஐயா கொஞ்சம் கொடுங்க ஐயா. அவங்க கொடுப்பாங்க மனம் இறங்கி.
ஆஹ் அது ஈகையான குணம்லாம் கொடுப்பான்.
ஆமாம்.
ஈகை இல்லாதவன் யோ அப்பா சொர்க்கம் போனா எங்களுக்கு என்ன போயா எதுவும் கிடையாதுன்னுவான்.
ஆ போட ஏன்டா ஒன்றும் இல்லை. ஆ போ ஓடி போ.
அப்படி எவன் சொல்றானோ அவனை நாம உதைக்கணும்.
ஆ அடிக்கிறதா?
ஆ என்ன என்ன ஓடுறேன்,
ஆறா அடிக்கணும்னு சொல்ற?
அவனை அடிச்சா
நான் அடிக்கிறேன்னா பயப்படுறான்.
ஆ
ம்.
அவங்கிட்ட எவ்வளவு பொன் பொருள் இருக்குதோ அதை பூராத்தையும் கைப்பற்றணும்.
ஆமாம். நான் யாருமே நான் ஆமாம் நான் யாருமே மேல அடிச்சதில்லை மாமா.
அந்த மாதிரி சேகரிச்சா உங்க அப்பா சொர்க்கம் போவார். என்னடா எந்த வழிக்கும் வரல, நான் என்னடா பண்ண முடியும்? எங்க அப்பா செத்துட்டாரு.
நான் யார் உனக்கு தெரிஞ்சு நான் யாராவது அடிச்சிருக்கேனா
ஆ
கெட்டிக்காரன் அடிச்சு பழைய
அப்படின்னா?
ஆ
ம், என்கிட்ட வாங்க எல்லாரும்.
அப்ப அதுவும் முடியாது.
ஆ என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது.
ம் சரி, நானு யாகத்தை செய்யும் போது உன்னை கூப்பிடுறேன்.
நீ மனுஷன் வச்சாதான். ஆமாம். ம் சரி.
நீ நாலு பேர் வாங்க, நான் உங்க தம்பி பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி. ஆறு பீமணியா?
ஆ வீமா வாப்பா.
ஆமா
இப்போ உங்க அண்ணன் சொன்ன மாதிரி உங்க அப்பா சொர்க்கம் போகணும், அதுக்கு என்ன வழி பண்ணலாம்?
ஆமா. ஆ மாமா, சொர்க்கம் கொடுக்காத ஆளு யாருன்னு சொல்லு.
ஆ அவன் தான் சமணாபுரி வேந்தன், எட்டு பேர்களில் ஒருவனா விளங்கி வரக்கூடிய தென் திசைக்கு அதிகாரன் அறக்கடவுள் யமதர்மா.
ஆ ஆ சரி, நான் போய் வரேன்.
எங்க யமங்கட்டியா?
ஆமா, அவனை போய் அடிக்க வேண்டியதான்.
ஏய் செத்தா தாண்டா போக முடியும். ஐயோ ஆ டேய் தந்திரம் பெருசா மந்திரம் பெருசா?
அவனை அடிச்சா எங்க அப்பாவுக்கு சொர்க்கம் கொடுத்துருவான். தந்திரம் தான் பெருசு.
ஒருவனிடம் தந்திரமா பேசி தான் பிழைக்கணும்.
ம் ஆமா.
அதனால இந்த அவனி ஐம்பத்தாறு தேசத்துக்கு சென்று திரவியம் கொடுன்னு சொன்னா டைம் ஆயிடும்.
ஆ சென்றி. ஆ ஆமா.
உங்க அப்பா சொர்க்கம் போக மாட்டார்.
ஆ
ஒரே இடத்துல இருக்குது திரவியம், உங்க அப்பா சொர்க்கம் போவ.
ஒரே இடத்துலயா? அது எங்க மாமா?
கிரிவரசாபுரி அவன் சராசண்டன் அந்த நாட்டுக்கு பேரு கிரிவரசாபுரி.
ஆ ஆமா.
கிரி என்றால் மலை, மலைகள் சூழ்ந்த நகரம்.
மலை நகரம்.
மகத தேசமாலும் அவன் மன்னன் சராசண்டன், அவன் மன்னன் சராசண்டன். அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது மகத தேசம்.
ஆ மகதேசம்.
அப்புறம் இன்னொரு பேர் கைவல்யமாபுரி பட்டணம்.
ஆ ஆ சரி.
இப்படி பலவிதமான நாமதேயம்.
ஆ
அதுல சரா சா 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 சா
என்ன மாமா?
ஆ சரசுக்கு ராரா
டேய்,
தைரியமா நின்னுக்க.
நான் நிக்கிறேன், நீ இல்லையா? தைரியமா?
அந்த சரா சா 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 சா
ஆ
சரசந்தா.
ஐயோ
அதால என்ன
பயப்படா பயப்படா தைரியமா இருக்கா என்ன? நான் எப்படி ஒரே ஸ்டெடியா நிக்கிறேன்?
நான் பயப்படுறேன்னா நீ பயப்படுறியா?
அவன் யாரு கேட்டான்? அவனை சரா சண்டன்.
ஆ ஆமா.
சண்டனா யமனுக்கு அப்புறம் அவன் தான். அவன்கிட்ட ஏன் எனக்கு பயம் கேளு, நான் அவனை பார்த்து ஏன் பயப்படுன்னு கேளு.
ஆ ஏன் பயப்படுறியா?
ஒன்னா ரெண்டா ஒன்பது ஒன்பதும் மூவாறு, அந்த பதினெட்டு தரம் அவனிடம் சண்டை செய்து அடிபட்டு உதப்பட்டு அவனுக்காக பயந்து வைகுந்தத்துல இல்ல அந்த சமுத்திரம் பாரு, அங்க சங்குன்னு ஒண்ணு ஏற்படுத்தி அந்த சங்குக்கு உள்ள ஒரு பட்டணம், அதான் சங்கு தோரகை.
ஆ பதினெட்டு பதினெட்டு. ஆ சண்டை செய்து அடிபட்டு உதப்பட்டு பயந்து ஆ ஆமா ஏற்படுத்தி ஆ சங்கு தோரகை.
ஆ அது உள்ளதான் இப்ப இருக்கிறேன் நான்.
ஆ ஓ, வெளியே சொல்ற அசிங்கமா உனக்கு. ஆ அவன்கிட்ட அடிபட்டு உதப்பட்டுன்னு சொல்றியா?
ஐயோ, நான் நான் கூட அவன் திருப்பதி போய் மயிர் கொடுக்கலாம் நினச்சம்பா.
ஏய் யாருப்பா?
ம்,
டேய், அவனுக்கு ரெண்டு பொண்ணு, நந்தனி சுந்தரி.
ஆ சுந்தரி.
அந்த பொண்ணை அவனுக்கு கொடுத்தான் கம்சனுக்கு.
ம் ஆ ம் ம் கம்சன.
அவன் சொந்த எங்க அம்மாங்காரன், அவனுக்கு நான் கொண்டுட்டேன். யாரு? கம்சனை. அப்ப அவன் ரெண்டு பொண்ணு என்னாச்சு?
அது
யார் ஏத்துட்டாலும்.
தாலி அறுத்துட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சொன்னாலும் அவன் சண்டைக்கு வந்தான்.
ஆமா ஆமா. ஆ சேனை.
எத்தனையோ கிலோ சேனையும் வந்தான், என்ன விட்டான் டமால் டிமில்ன்றான்.
ம் ஆ
நானும் அவன்கிட்ட சண்டை போட்டு பார்த்தேன்.
ம் ஆ
என்கிட்ட இருக்கிற சேனையெல்லாம் விட்டான், ஒன்றும் பண்ணலை.
ம்,
ஓடி போய் பதுங்கினான். அவன் என்னையா அடிச்சான்னு சொன்னா உனக்கு ஏமாத்துறான் அவன்.
ஓ மாமா வா போலாம்.
ம் போலாம்.
ஆ ஆ
அங்க ஒரு தந்திரம் இருக்குது. அரசர்களுக்கு அந்த இடம் வழிவிடாது.
அரசருக்கு.
ம் பிராமணன் போல் ஒண்ணு போனா பிராமணன், இல்லைன்னா பொட்டை.
சரி, எப்படி போறது? ஆ ஆ
ஆமா ஆமா. அப்ப ரெண்டு பேர்ல யார் போட்ட?
ஏய்.
நான் ரெண்டு வேஷமும் போடுவேன்.
மாமா நீ போடலாயா, நான் போடலாமா?
ஒட்டை வேஷம் போடுவேன், மொட்டை வேஷம் போடுவேன். ஆ, அப்புறம் நம்ம அப்பா சொர்க்கம் போனா போட்டு தான் ஆகணும்.
ஆ சரி, நான் எங்கன்னா
அதனால தான்
நம்ம அப்பான்றா?
போட்டுருந்தா சொல்லு.
ஏற்கனவே பக்காசுக்கு சோறு எடுத்து போனோம். எப்படி போனோம்?
பிராமண உருவா.
அந்த பிராமண வேஷத்தோட போவோம். நீ, நானும், அர்ஜுனன், ஏய், மூணு பேரும் போயின்னு இருக்கோம்.
சரி வா போலாம். ஆ ஆ.